வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவை பார்க்கலாம். tamil சீரியலில் ஒர்க் பண்ண ஒருத்தர் இப்போது மறைந்த செய்தி வெளியே இருக்குது. அது பற்றின முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தொடங்கி ரெண்டு ஆண்டுகளாக அறநூறுக்கும் மேற்பட்ட எபிசோடுகளாக ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக உடைய சீரியல் தான் malar serial. இந்த சீரியலில் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணவர் தான் palani அவர்கள். இவர் தான் இப்போது மாரடைப்பால் மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. malar serial சன் டிவியில் ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி தான் முடிவடைஞ்சது. இந்த சீரியலில் நடித்த ஆர்டிஸ்ட்டுமே palani அவர்கள் மறைந்த செய்தியை கேட்டு வருத்தம் அடைஞ்சிருக்காங்க. பலருமே தங்களோட சமூக வலைதள பக்கங்கள்லையுமே palani அவர்களுக்கு இரங்கலும் தெரிவிச்சிருக்காங்க. விஜய் டிவியில் குக் வித் கோமாளியில் குக்காக வந்த சந்தோஷ் பிரதாப் அவங்களோட தாயாரும் இன்னைக்கு மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. சந்தோஷ் பிரதாப் அவங்களோட தாயாருக்குமே எங்களோட அஞ்சலிகளை நாங்கள் செலுத்திக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.